5 லட்சம் சனாதனிகள் ஒன்று கூடி பக்தி பரவசத்தை ஏற்படுத்திய கந்த சஷ்டி கவச பாராயணம். எங்கு நோக்கினும் அரோகரா கோஷம். காவி கோட்டையானது காவியம் பலகண்ட மதுரை மாநகரம். ஒரு வார காலமாக அறுபடை வீடுகளை ஒரே இடத்தில் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் பல லட்சம். பிரம்மாண்டமான கூட்டம், ஒழுக்கமும் பக்தியும் ஒருங்கிணைந்த உன்னத சங்கமம். ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறை தேவையில்லை. சுட்டெரிக்கும் வெயிலையும் பாராமல் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் ஆறுபடை வீடுகளை தரிசிக்கும் காட்சி தமிழகம் ஆன்மீக பூமிதான் என்பதை மேலும் உறுதிப்படுத்துகிறது. பிரியாணி வேண்டாம், 200 ரூபாய் வேண்டாம், குவார்ட்டர் வேண்டாம், நான் கொடுக்கிறேன் காணிக்கை என் முருகனுக்கு என்று கொடுக்க வந்த கூட்டம் இது. தர்மத்திற்காக, அறத்தின் வழியில் அறத்தை காக்க அலை கடலென திரண்டார்கள் இந்துக்கள். தமிழக வரலாற்றில் பெரும் திருப்பு முனை இது. அறம் காக்க அறம் நம்மை காக்கும் என்ற விதியை பட்டி தொட்டி தோறும் கொண்டு சென்ற ஹிந்து எழுச்சி நாயகர் வீரத்துறவி திரு ராமகோபாலன் அவர்களின் கனவுகளில் ஒன்று மெய்ப்பட்ட நாள் ஜூன் 22, 2025. hindu munnani நடத்திய முருக பக்தர் மாநாட்டில் ஆன்மீக பெரியவர்களும் ஹிந்து அமைப்புகளின் தலைவர்களும் ஹிந்து மதத்தில் நம்பிக்கையுள்ள அரசியல் தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், அறுபடை இறைவர்களுக்கு மகா ஆரத்தி என்று களை கட்டியது மதுரை. நிகழ்ச்சி முடிந்த பின் மாநாட்டுக்கு வருகை தந்தவர்களே நாற்காலிகளை எடுத்து அடுக்கி குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்த பொறுப்புணர்வு தமிழகம் கண்டிராத நிகழ்வு. ஒரு பொது நிகழ்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாய் அமைந்த முருக பக்த மாநாட்டை தடுக்க நடந்த சதிகள் ஏராளம். இந்த சதி செயல்களை கட்டவிழ்க்க காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ள தமிழகத்தில் அரசு உதவியுடன் நடந்தேறி வரும் ஹிந்து இன ஒழிப்பு சதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் கடவுள் முருகனை துதிக்கும் கந்த சஷ்டி கவசத்தை இழிவாக பேசிய கருப்பர் கூட்டத்திற்கு ஆளும் கட்சியினர் ஆதரவு. சென்னிமலை முருகன் கோவிலை அபகரிக்க கிறிஸ்தவர்கள் முயற்சி. இந்துக்களின் எதிர்ப்பால் இந்த சதி முறியடிக்கப்பட்டது.
பழனி பாத யாத்திரை செல்லும் பாதையை சீரமைக்காமல் பக்தர்களுக்கு இன்னலை ஏற்படுத்திய அரசு. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லி அது வக்ஃப் சொத்தாக மாற்ற துடிக்கும் ஆளுங்கட்சியின் அல்லக்கைகள். திருச்செந்தூர் கோவிலில் தரிசனத்துக்கு வரிசையில் நின்ற பக்தர் மரணம். வருமானம் இல்லாததால் கோவில் வழிபாட்டு கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாக சொல்லுகிறது அரசு. இதே அறநிலையத்துறை உபரி நிதியில் கல்விச்சாலைகள் அமைக்கிறது. அமைத்த கல்விச்சாலைகளை அரசிடம் கொடுக்கிறது. இந்து கோவில் பணத்தை அரசு திருடும் அட்டூழியம். கலையரங்கம் அமைக்கின்றார்கள். காணாமல் போன கோவில்கள் என்று பட்டியலும் கொடுக்கின்றார்கள். நைவேத்தியம் இல்லாமல் இருக்கும் கோவில்கள் பல. நைவேத்திய பணத்தில் பட்டர் முறுக்கு தின்னும் அரசு அதிகாரிகள். தேர்பவனி இல்லா தேரோடும் வீதிகள் பல. திருத்தேர் திருவிழா பணத்தில் கார் பவனி வரும் அறநிலையத்துறை அராஜகம் பல. நீதிமன்ற உத்தரவுகளுக்கு பின்னும் சீர் செய்யப்படாத கோவில்கள் பல. கோவில் பணத்தில் கட்டப்படும் அறநிலையத்துறை அலுவலகங்களும் உல்லாச விடுதிகளும் பல பல. கோவில் உடைக்கப்படுவதும் இறைவன் திருமேனிகள் சேதப்படுவதும் அதிகரித்து வருகின்றன. ஆளுங்கட்சியினரும் அவர்களின் ஆதரவாளர்களும் இந்து மதத்தையும் இந்துக்களையும் இழிவாக பேசி வருகின்றார்கள். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதியோ சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று கொக்கரிக்கின்றார். இந்த அபாயகரமான சூழலில் தற்காப்பிற்கும் மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்கவும் வழிபாட்டு உரிமையை நிலைநாட்டவும் வெளிப்பட்ட இந்துக்களின் அறச்சீற்றமே முருக பக்தர்கள் மாநாடு. இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை வாய்திறந்து சொல்வதை கூட தடுக்கும் கொடுங்கோல் ஆட்சி தமிழகத்தில் நடந்து வருகின்றது. இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்று hindu munnani பேரியக்கம் முடிவு செய்த நாள் முதல் பல முட்டுக்கட்டைகளை அரசு இயந்திரத்தின் மூலமும் இந்து விரோதிகள் வாயிலாகவும் போடத் தொடங்கியது திராவிட முன்னேற்றக் கழக அரசு. மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டன்று முருக மாநாட்டிற்கான அறிவிப்பை வெளியிட்டார் hindu munnani தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள். மே 28, 2025 மாநாட்டு திடலில் பூமி பூஜை மற்றும் பந்தல் கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக காவல்துறையிடமிருந்து அனுமதி குறித்த உத்தரவு வராத காரணத்தால் ஜூன் 6 அன்று hindu munnani அமைப்பு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு குறித்த செய்தி ஊடகங்களில் வந்தவுடன் மதத்தாலும் இனத்தாலும் மக்களை பிளவுபடுத்த சங்கிகள் நடத்தும் மாநாடு என்றார் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு.
இந்த நிலையில் ஜூன் 12க்குள் அனுமதி குறித்த உத்தரவை காவல்துறை தெரிவிக்க வேண்டும் என்று ஜூன் 9 அன்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் எதிரொலியாக திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் திரு சண்முகம், இது ஆன்மீக மாநாடு அல்ல, முருக பக்தியையும் மதத்தையும் பயன்படுத்தும் பாஜகவின் அரசியல் மாநாடு என்றார். இதே கருத்தை தமிழக காங்கிரஸ் செல்வ பெருந்தகையும் கருணாநிதியின் மகள் MP கனிமொழியும் தெரிவித்தார்கள். ஜூன் 10 அன்று கடவுள் இல்லை, கடவுளை வணங்குபவன் முட்டாள், கோவிலுக்கு செல்பவன் காட்டுமிராண்டி என்று ஹிந்து வெறுப்பை உமிழ்ந்த ஈவேராவை மாலையிட்டு வணங்கும் அனைத்து சாதி அர்ச்சகர் சங்கம் அறுபடை வீடு கோவில் மாதிரி ஆகம விதிகளுக்கு புறம்பானது என்று எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்தது. எந்த ஆகமங்களை ஒழிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த கூட்டம் முருக மாநாட்டை தடுக்க ஆகமங்களை துணைக்குச் சேர்ப்பது விஷமத்தனத்தின் உச்சகட்டம். இதே நாள் பெங்களூரில் நடந்த IPL வெற்றி கொண்டாட்டங்களின் போது நடந்த கூட்ட நெரிசல் பலியை சுட்டிக்காட்டி அனுமதி வழங்க எதிர்ப்பு தெரிவித்தது தமிழக அரசு. அரசின் இந்த அடிப்படையற்ற வாதத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியவுடன் ஜூன் 13 அன்று 52 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியது காவல்துறை. இந்த நிபந்தனைகளில் பல நிபந்தனைகள் அடக்குமுறையின் உச்சமாக இருந்தது. வெளியூரிலிருந்து வாகனங்கள் வருவதை தடுக்கும் விதமாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் வரக்கூடாது என்ற அடிப்படை மனித உரிமையை மீறும் உத்தரவுகளும் இந்த 52இல் அடங்கும். உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் விழாக்களுக்கு பள்ளி மாணவர்களை கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்ற சட்டவிரோத செயலை பல பெற்றோர்கள் கண்டித்த பின்னும் நடவடிக்கை எடுக்காத இந்த அரசு தாமாக மாநாட்டிற்கு வரும் குழந்தைகளை தடுப்பது என்ன நியாயம்? இந்த 52 உத்தரவுகளில் இருக்கும் சில அடிப்படை உரிமை மீறல் உத்தரவுகளை எதிர்த்து hindu munnani அமைப்பு மீண்டும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் ஜூன் 16 அன்று பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநாடு வெற்றியடைய விரதம் தொடங்கினார். ஜூன் 18 அன்று முப்பாட்டன் முருகன் என்று முருகனை அடையாள மோசடி செய்து அரசியல் நடத்தும் சீமான் வடக்கில் ராமனை பயன்படுத்தியது போல தெற்கில் பாஜக முருகனை பயன்படுத்துகிறது என்றார். ஜூன் 19 முருக மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து மத எதிர்ப்பாளர்களை ஒன்று திரட்டி மத நல்லிணக்க மனித சங்கிலி போராட்டம் நடத்தினார் திருமாவளவன். மனித சங்கிலி போராட்டத்திற்கு வந்தவர் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்றார். திருநீருடன் வெளியே வந்தார். ஒரு பெண்மணியுடன் செல்ஃபி எடுக்க நெற்றியில் உள்ள திருநீற்றை அழித்தார். முருக மாநாட்டில் இதை சுட்டிக்காட்டி பேசினார் அண்ணாமலை. மறுநாளே நான் வியர்வையைத்தான் துடைத்தேன், திருநீற்றை அல்ல என்று பதறி தன்னிலை விளக்கமளித்தார் திருமாவளவன். மதுரை முருக மாநாட்டின் வெற்றிக்கு இந்த பயத்தை விடவா சான்று வேண்டும்? வடநாட்டில் ராமன், கேரளாவில் ஐயப்பன், தமிழகத்தில் முருகன் என்று பாஜக அரசியல் செய்கிறது என்றார் கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன். ஜூன் 20 அன்று எங்களுக்கு முருகன் எதிரி இல்லை, முருகனை வைத்து அரசியல் செய்பவர்கள் எதிரி என்றார் ஜிகாதி ஆதரவாளரும் திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று சொந்தம் கொண்டாடும் கூட்டத்தை ஆதரிக்கும் நடிகர் அமீர். இந்த அவதூறு பிரச்சாரங்களுக்கிடையே மாநாட்டிற்கு வரும் வாகனங்களுக்கு இ-பாஸ் அவசியமில்லை என்று நீதிமன்றம் ஜூன் 20 அன்று தீர்ப்பு வழங்கியது. நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவினர் ஆத்திரம் கொண்டு முருகன் மீது அதை திருப்பினார்கள். தமிழ்க்கடவுள் முருகன் என்று சொல்லி மோசடி முருக மாநாடு நடத்திய திமுக அரசின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கருணாநிதிதான் தமிழ்க்கடவுள் என்று தமிழ்க்கடவுளையே மாற்றிவிட்டார். ஆளுங்கட்சியின் அடக்குமுறை ஏவல் துறையான காவல்துறை, திமுக கூட்டணி கட்சிகளின் அவதூறு பிரச்சாரம் இவை அனைத்தும் இந்துக்களுக்கு கோபத்தையும் உத்வேகத்தையும் அளித்தன. மாநாட்டு அரங்கம் நிரம்பியவுடன் மாநாட்டு திடலுக்கு வர முடியாமல் பல கிலோமீட்டர்களுக்கு வாகனத்தில் வந்த பக்தர்கள் காத்திருந்தார்கள். இந்த வெற்றியை சகித்துக் கொள்ள முடியாமல் மதுரை புறவழிச்சாலையிலும் அதன் அருகில் உள்ள பகுதிகளிலும் தெருவிளக்கை அணைத்து அல்ப சுகம் தேடிக்கொண்டது தமிழக அரசு. அசம்பாவிதம் ஏற்பட வேண்டும் என்ற வேண்டுதலுடன் செயல்பட்டது போல இருந்தது. முருகனருளால் எந்த தீய எண்ணமும் நிறைவேறாமல் போயிற்று. இது கம்பியை திருடும் கூட்டமோ, வாழைத்தாரையும் இளநீரையும் திருடும் கூட்டமோ இல்லையே, தர்மத்தை காக்க வந்த கூட்டமாயிற்றே.
போட்ட திட்டங்கள் எல்லாம் வீணாகிவிட்டதே என்று வயிற்றெரிச்சலின் மிகுதியால் மாநாடு முடிந்தபின் முருக பக்தர்களை ஈத்தரைகள் என்று அவதூறு பேசியது திமுகவின் IT wing. இத்தனை சவால்களுக்கிடையில் வெற்றிகரமாக இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்திய hindu munnani பேரியக்கத்தை பாராட்டுவோம். மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒன்றான சஷ்டி பாராயணத்தை மாதந்தோறும் கந்த சஷ்டி கூட்டு பிரார்த்தனை என்பதை ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு தெருவிலும் நடக்க நாம் களப்பணியாற்றுவோம். வீரத்துறவியின் ஆசிகள் நம்மை என்றென்றும் வழிநடத்தும் என்பதை நாம் உணர்வோம்.